என் இதயத்தில் இடிபோல் இறங்கிய அந்த செய்தி இன்று காலையில் வந்தது. எப்போதும் நான் அன்பு அன்பு என்று அழைக்கும் என்னுடைய ஆருயிர் சகோதரன் அன்பழகனை இழந்து நிற்கின்றேன். என்னுடைய இளமை காலம் முதலே என்னோடு தோளோடு தோள் நின்ற தோழன் ஜெ அன்பழகன், தியாகராய நகரில் வாழ்ந்த தீரன், முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தளபதியாக இருந்த பழக்கடை ஜெயராமனின் மகன். எமர்ஜென்சியில் நாங்கள் கைதான போது பழக்கடை ஜெயராமன் அவர்களும் கைதானார்கள். சென்னையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் போர்ப்படை தளபதின்னு பழக்கடை ஜெயராமனை சொல்லுவாங்க. அப்பாவை போலவே அன்பழகனும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சென்னையில் கிடைத்த போர்ப்படை தளபதியாகவே திகழ்ந்தவன். செயல் வீரனாக மட்டுமல்ல, சட்டமன்றத்திலும் சிங்கமென கர்ஜிப்பார். அந்த காட்சி இப்போதும் என் நெஞ்சில் நிழலாடுகிறது. எதிர்க்கட்சி வரிசையிலிருந்து அன்பு எழுந்தால ஆளுங்கட்சியினர் அனைவருமே பயத்தால நடுங்குவாங்க. அவருக்கு பதில் சொல்ல பயப்படுவாங்க. தான் நினைக்கிறத யாருக்கும் பயப்படாம துணிச்சலோடு எடுத்துரைக்கிறவர். முந்தைய ஆட்சியில அவர் கைது செய்யப்பட்டு ஊர் ஊராக அலைகழிக்கப்பட்ட போது கூட அவரோட மன உறுதியை குலைக்க முடியல. தனது உடல்நிலை பற்றி கூட கவலைப்படாம உற்சாகத்தோடு தொய்வே இல்லாம பணியாற்றியவர் அன்பழகன் அவர்கள். தலைமை கழகத்தால மாபெரும் பொதுக்கூட்டங்களை நடத்த திட்டமிட்ட அதனை தலைநகர் சென்னையில கம்பீரமாக நடத்தி காட்டுபவர் தான் என் அன்பழகன். அவர் போடும் மேடைகள் எல்லாமே காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அந்த மேடைகளும் அன்பழகனைப் போலவே கம்பீரமாக இருக்கும். இந்த கொரோனா தொற்று காலத்திலும் சளைக்காமல் பணியாற்றினார். என்ன அதிகமாக வெளியில போகாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனா அவரது உடல்நிலை பற்றி எனக்கு தெரியும். அதனால் அவரையும் நான் அதிகம் அலையாம உட்கார்ந்த இடத்துல இருந்து பணிகளை முடுக்கி விடுங்க அப்படின்னு அன்புகிட்ட தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனாலும் எல்லா இடத்துக்கும் அவரே போய் நலத்திட்ட உதவிகளை செஞ்சார். பாழாய் போன கொரோனா என் அன்பழகனையும் தொற்றிவிட்டது. நாட்டுக்காக போராடி உயிரிழந்த இராணுவ வீரனின் தியாகத்துக்கு இணையானது கொரோனா தடுப்பு பணிக்காக போராடி உயிரிழந்த என் சகோதரன் அன்பழகனின் தியாகம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை என் அன்புவிடம் பேசுவேன்? இனி அன்புவிடம் எப்படி பேசுவேன்?
அன்பழகன் மட்டும் இல்ல, அவரது மொத்த குடும்பமும் கழக குடும்பம்தான். அவர்கள் அனைவருக்கும் நான் எப்படி ஆறுதல் சொல்வேன்? உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எப்படி தேர்தல் சொல்லுவேன்? எங்கே காண்பேன் என் அன்பை? எனக்கு நானே எப்படி தேர்தல் சொல்லிக் கொள்வேன்? கழகத்தின் தீரமிக்க உடன்பிறப்பு ஜெ அன்பழகன் அவர்களின் தியாக வாழ்வை போற்றுவோம். திராவிட இயக்கம் மறவாது உன் திருமுகத்தை.